வணக்கம் நண்பர்களே! Sitra Railway YouTube channel சார்பாக உங்களை அன்புடன் அழைக்கிறோம். நண்பர்களே, இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னாக்கா, 22627 திருச்சிராப்பள்ளி திருவனந்தபுரம் சென்ட்ரல் இன்டர்சிட்டி எக்ஸ்பிரஸ், அதாவது திருச்சிராப்பள்ளி திருவனந்தபுரம் சென்ட்ரல் இன்டர்சிட்டி எக்ஸ்பிரஸ் திருச்சி to திருவனந்தபுரத்துக்கு டெய்லி ட்ரெயின் ஓடுது. Running all days in a week. இதில் எந்தெந்த ஊரில் நிற்கிது அதை ஃபுல்லாக நம்ம பார்க்க போகிறோம். திருச்சிராப்பள்ளியில் 7:20க்கு கிளம்புது. காலையில் 7:20க்கு திருச்சிராப்பள்ளி கிளம்புச்சு அப்படின்னா 8 மணி நேரம் ட்ராவல் பண்ணி, டோட்டல் ஹவர்ஸ் 8 மணி நேரம், 8 மணி நேரம் ட்ராவல் பண்ணி திருவனந்தபுரம் சென்ட்ரல் திருவனந்தபுரத்துக்கு 15:20க்கு போய் விடுகிறது. 15:20னா 3:20க்கு, மதியம் 3:20க்கு போகுது. கிளாஸஸ் 2SCC, அதாவது சிட்டிங் இருக்குது, சேர் கார் இருக்குது, AC chair car. Travel distance 462 kilometre. Travel distance 462 kilometre. Number of stops வந்து 12 ஸ்டாப்ஸ். ஸ்டேட் கிராஸ்டு, 2 ஸ்டேட் கிராஸ் பண்ணுது. திருச்சியிலேருந்து, திருச்சின்றது தமிழ்நாடு, திருவனந்தபுரம் வந்து கேரளா, 2 ஸ்டேட்டு கவர் பண்ணி போகுது. வாங்க பார்க்கலாம். ரைட், திருச்சிராப்பள்ளி காலையில் 7:20க்கு கிளம்புது. அடுத்து மணப்பாறை ஸ்டேஷனில் நிற்கிது. 7:44 நின்றுட்டு 7:45 கிளம்பிடுது. ஒரு நிமிஷம் நிற்கும். அடுத்து திண்டுக்கல் 8:22க்கு வருது. 8:25க்கு கிளம்புது. 3 நிமிஷம் நிற்கிது திண்டுக்கல்லில். அடுத்து மதுரை ஜங்ஷன், திண்டுக்கல் விட்டால் மதுரை தான். மதுரை ஜங்ஷன் வந்து 9:30க்கு வருது. மதுரை ஜங்ஷனுக்கு 9:35 கிளம்பிடுது. 5 நிமிஷம் நிற்கிது.
அடுத்து விருதுநகர் 10:08க்கு வருது. 10:10க்கு கிளம்பிடுது. 2 நிமிஷம் ஸ்டாப்பிங், 2 நிமிஷம் நின்று போகுது. அடுத்து சாத்தூர். சாத்தூர் வந்து 10:28க்கு வருது. 10:30 கிளம்புது. 2 நிமிஷம் ஸ்டாப்பிங். அடுத்து கோவில்பட்டி 10:48க்கு வருது. 10:50 கிளம்பிடுது. 2 நிமிஷம் ஸ்டாப்பிங். திருநெல்வேலி 11:55க்கு வருது. 12 மணி கிளம்புது. 5 நிமிஷம் ஸ்டாப்பிங். வள்ளியூர் 12:31க்கு வருது. 12:32 கிளம்புது. 1 நிமிஷம் ஸ்டாப்பிங். நாகர்கோயில் டவுன் 11:31, 11:31னா மதியம் 1:31, 1:32 கிளம்பிடுது. 1 நிமிஷம் ஸ்டாப்பிங். அடுத்து குளித்துறை. குளித்துறை வந்து 14:09க்கு வருது. 14:10க்கு கிளம்பிடுது. 1 நிமிஷம் ஸ்டாப்பிங். குளித்துறை விட்டால் அதுக்கு அடுத்த ஸ்டேஷன் வந்து கேரளாவுக்கு வந்துடும். கேரளாவில் தான் வந்து என்ன இதெல்லாம் திருவனந்தபுரம் சென்ட்ரல் 462வது கிலோமீட்டரில் போயிடுது. எத்தனை மணிக்கு போகுது அப்படின்னா 15:20, அதாவது மதியம் 3:20க்கு போகுது. ஸோ நண்பர்களே, திருச்சிராப்பள்ளியிலிருந்து திருவனந்தபுரம் டெய்லி ட்ரெயின் இன்டர்சிட்டி எக்ஸ்பிரஸ் ஓடுது. அதற்கான டைமிங் பார்த்தீங்க, இதுக்கான டிக்கெட்டு எவ்வளவு அதையும் பார்த்துருவோமா? வாங்க பார்க்கலாம். Tiruchirappalli Thiruvananthapuram central intercity super fast express காலையில் 7:20 கிளம்பலையா திருச்சிராப்பள்ளியில் 8 மணி நேரம் ட்ராவல் பண்ணி 15:20 3:20க்கு போயிடுது. எவ்வளோ டிக்கெட் அப்படின்னா செகண்ட் எஸ் அப்படின்னா 2 செகண்ட் கிளாஸ் சிட்டிங்னு அர்த்தம். 190 ரூபா. செகண்ட் கிளாஸ் சிட்டிங் வந்து 190 ரூபா. அப்புறம் வந்து சிசி வந்து 665 ரூபா. அதாவது சேர் கார் 665 ரூபா டிக்கெட். ஸோ நண்பர்களே, இதில் நீங்கள் வந்து என்ன சொல்லாங்க, புக் பண்ணிட்டீங்கன்னாக்கா ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ கண்டிப்பாக இந்த வீடியோ பிடிச்சிருக்கும். இந்த வீடியோ நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். மறந்துடாமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். முக்கியமாக நம்ம சேனல் Sitra Railway YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ரயில்வே பற்றிய செய்திகள் ஒவ்வொன்றா நாங்கள் அப்லோட் பண்ணிக்கிட்டே இருக்கோம். கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும், ரொம்ப ரொம்ப உபயோகமாக இருக்கும். நன்றி நண்பர்களே.